எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். விஜய் அவர்களுடைய சமீபத்திய பேச்செல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து அவரை பற்றி என்ன நினைக்க தோணுதுன்னா, அவரும் சராசரி அரசியல் அரசியல்வாதி மாதிரி தான் இருக்காரோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஆரம்பத்தில் அவர் எதுவும் பேசலை, ரொம்ப பேசாததுனால அவரை பற்றி நமக்கு தெரியல. இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவர் பேச்செல்லாம் கேட்கும்போது அவரும் இப்போ இருக்கிற அரசியல்வாதிங்க மாதிரி தான் இருக்கிறாரோ அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. ஏன் நமக்கு அப்படி தோணுதுன்னா, விஜய் அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவருடைய தொண்டர்களெல்லாம் சந்தித்து பேசினார். அந்த பேச்சாகட்டும். அதுக்கப்புறம் என்டிடிவியில் என்டிடிவிக்கு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டி ஆகட்டும், அதை வெளியிட்டிருந்தாங்க அவர் என்ன சொன்னாருன்னு. அதுக்கப்புறம் இப்போ நேற்று வந்து தவெகவோட மூன்றாவது ஆண்டு விழா தொடக்க விழாவில் பேசினார். அந்த பேச்சாகட்டும். இதெல்லாம் கேட்கும்போது அவரும் ஒரு சராசரி அரசியல்வாதி மாதிரி தான் தெரியுது. இவர் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பார், மற்ற அரசியல்வாதிகள்லேருந்து இவர் மாறுபட்டு இருப்பார் நம்ம நினச்சோம். ஆனால் அவர் பேச்சில் இருந்தது என்ன தெரிய வருதுன்னா, அவரும் சராசரி அரசியல்வாதி தான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு நினைக்க தோணுது. விஜய் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? திமுக தான் என்னோட எதிரி, திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இவர் வந்து அதிமுகவை பெருசாக எதுவுமே பேசலை. நம்ம நினச்சிட்டு இருந்தோம், சரி அதிமுக மேலே வந்து எந்த குற்றச்சாட்டும் வைக்கல இவர், அதனால் அவர் அவங்க அதிமுக மேலே நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்கார் போல இருக்கு இவர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, செங்கோட்டையன் அங்கேருந்து வராரு, அதிமுக கட்சியிலேருந்து வராரு, இவரோட கட்சியில் செங்கோட்டையன்னு சேர்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவங்க அவங்களுடைய தொண்டர்களெல்லாம் சந்திக்கும் போது சொல்கிறாரு, அதிமுக முன்னாள் ஊழல் கட்சி, முன்னாடி ஊழல் செஞ்சவங்க அவங்க அப்படின்னு அதிமுகவை பற்றியும் விமர்சனம் பண்ணுறாரு. அப்போது செங்கோட்டையனை தன்னுடைய கட்சியில் சேர்த்துக்கும் போது அதிமுக முன்னாள் ஊழல் கட்சின்னு தெரியும் இல்லையா? அப்போ அந்த ஊழல் கட்சியில் இருந்தவர் தானே செங்கோட்டையன், இவரும் தானே ஊழல் பண்ணியிருப்பார். அப்போ செங்கோட்டையன் எதுக்காக இவருடைய கட்சியில் சேர்த்துக்கிட்டாரு? நம்ம என்ன நினச்சோம், செங்கோட்டையன் அவருடைய கட்சியில் சேர்க்கும்போது அதிமுக மேலே நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்காரு போல இருக்குது, அதனால தான் செங்கோட்டையனை இவரோட கட்சியில் சேர்த்துக்கிட்டாருன்னு நினச்சோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாரு, அது வந்து முன்னாள் ஊழல் கட்சின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் எதுக்காக இவர் இவருடைய கட்சியில் சேர்த்துக்கிட்டாரு? அப்போ இவரும் சராசரி அரசியல்வாதி தானே. அடுத்ததாக விஜய் என்டிடிவிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாரு, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி என்னோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஈரோட்டில் மக்களை சந்திக்கும் போது என்ன சொன்னார், திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னார். அப்போது கருணாநிதி வந்து ரோல் மாடல் சொல்கிறாரு. திமுக சேர்ந்தவர் தான் கருணாநிதியும். திமுக ஒரு தீய சக்தினா அப்போது கருணாநிதி நல்ல சக்தியாக இருக்க முடியுமா? கருணாநிதி ரோல் மாடல்னா கருணாநிதி ஆட்சி தான் இவர் விஜய் கொடுக்க போகிறாரா? கருணாநிதி ஆட்சி கொடுக்கறதுக்கு விஜய் எதுக்கு? அதுக்கு திமுக காரங்களே போதுமே.
நேற்று தவெகவோட மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் விஜய் பேசுகிறாரு. அவர் விஜய் பேசும்போது என்ன பேசுகிறாரு? ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஊழல் ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆட்சி சரியில்லை, அப்படியே ஆட்சி ஊழல் ஆட்சி அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒன்று அவர் வந்து அரசியல் பற்றி பேசணுன்னா எல்லா அரசியல்வாதிகளை பற்றியும் பேசணும், எல்லாருடைய ஆட்சியை பற்றியும் பேசணும். அப்படி இல்லையா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற நம்ம நேரடியாக பார்க்குற இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற ஆட்சியை பற்றி மட்டும் பேசணும். அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா பதினேழுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் சொல்கிறார். அவர் பதினேழில் எடப்பாடி அவர்கள் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அவரோட ஆட்சியிலேருந்து இப்போ இருக்கிற ஆட்சி வரைக்கும் சரியில்லாத மாதிரி சொல்கிறாரு. அப்போது அதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சியெல்லாம் நல்லா நடந்ததா? யாரும் ஊழலே பண்ணலையா? ஜெயலலிதா அவர்களை எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். இன்னுமே நிறைய பெண்களுக்கு அவங்கள பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா அவர்களுக்கு பிடிக்காத கருணாநிதி இருக்கார் பாருங்கள். கருணாநிதி குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு கூட ஜெயலலிதாவை பிடிக்கும். ஏன்னாக்கா ஜெயலலிதா ஒரு தைரியமான பெண்ணாக இருந்தாங்க. அவங்க தைரியத்தை பார்த்து எல்லா பெண்களுக்குமே அவங்கள பிடிக்கும். இருந்தாலும் அவங்களுடைய ஆட்சியில் ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழலால் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மாறிட்டாங்க. அவங்க ஃபஸ்ட்டில் தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வரும்போது அவங்க மேலே நிறைய ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் பேச மாட்டேங்கிறாரு, விஜய் பேச மாட்டேங்கிறாரு. இவருக்கு எது தேவையோ, இப்போதைக்கு எது தேவையோ, இப்போதைக்கு எது தேவையோ அதை மட்டும் அவர் எடுத்துக்கிறாரு. ஒன்று எடுத்துக்கிட்டால் மொத்த விஷயத்தையுமே பேசணும், இல்லையா இப்போ நடக்கிற ஆட்சியை பற்றி பேசுகிறோம். ஏன்னா இப்போ வந்து நேரடியாக நடக்கிறத நம்ம பார்க்குறோம், என்னென்ன நடக்குதுன்னு அதை பற்றி பேசணும். அவர் அதெல்லாம் விட்டுட்டு இவருக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிறாரு. ஜெயலலிதா அவங்க நல்லவங்க மாதிரி பேசுகிறாரு, எடப்பாடி தான் வந்து ஊழல்வாதின்ற மாதிரி பேசுகிறாரு. அதுவும் ஏன் பேசுகிறாருன்னா இப்போது எடப்பாடி அவர்களுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து அவரை வந்து பார்க்குறாங்க. அவருக்கு வந்து இப்போ ஓட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகுன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்காக தான் இவர் இப்படி பேசுகிறாருன்னு தோணுது. ஆரம்பத்தில் விஜய் அவர்கள் வந்து அதிமுகவை பெருசாக நினைக்கல. ஏன்னா எல்லாம் பிரிஞ்சுட்டாங்க, அதனால் இவங்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இல்லை, அதிமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை அப்படின்னு நினச்சி தான் இவர் என்ன சொன்னார்னா தவெகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து என்ன பண்ணுறாருனாக்கா எடப்பாடி அவர்கள் போயிட்டு ஊர் ஊராக போயிட்டு மக்களை சந்திக்கிறாரு. மக்கள்லாம் வராங்க, இவருடைய கூட்டத்துக்கு வராங்க, இவர் பேசுகிறத கேட்கறதுக்கு வராங்க. இவர் வந்து சொல்கிறாரு அவருடைய ஆட்சி எப்படி இருந்தது, இப்போ இருக்கிற ஆட்சி எப்படி இருக்குது, இதெல்லாம் புரிய வைக்கிறார் மண் மக்களுக்கு. அதனால் இப்போ கருத்து கணிப்பு எடுக்கும்போது அதிமுகவுக்கு ஓட்டு சதவீதம் கூடியிருக்கு. ரெண்டாவது பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, பலமான கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது விஜய்க்கு வந்து பயம் வந்துடுச்சு. அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாருன்னா அதிமுக ஒரு ஊழல் கட்சி அப்படின்னு சொல்கிறாரு. அதிமுக தலைமையில் தான் பாஜக கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஆனால் விஜய் என்ன சொல்கிறாருன்னா பாஜக தலைமையில் தான் கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாரு. தவெக கூட காங்கிரஸ் கூட்டணி அமைச்சா விஜய் இதே மாதிரி காங்கிரஸ் தலைமையில் தவெக கூட்டணி அமைச்சிருக்குன்னு சொல்லுவாரா?
தவெக கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம்தான் ஆகுது. இன்னும் ஒரு முறை கூட அவங்க ஆட்சி அமைக்கலை. அப்படி இருக்கும்போதே இவருடைய கட்சியை இவர் விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் அதிமுக எத்தனை வருஷம் கட்சி அது, அந்த கட்சி எத்தனை முறை ஆட்சி அமைச்சிருக்கு, இன்னமும் அந்த செல்வாக்கு இருக்குது அந்த கட்சிக்கு. அந்த கட்சியை மட்டம் தட்டணுன்றதுக்காக, அதை குறைவாக மதிப்பிட்டு சொல்லணுன்றதுக்காக பாஜக தலைமையில் கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னு சொல்கிறார் விஜய். இது வந்து விஜயா பேசியிருக்க மாட்டார், யாரோ சொல்லி தான் விஜய் பேசுகிறாரு. விஜய் அந்த அளவுக்கெல்லாம் மோசமானவர் கிடையாது. விஜய் அவர்கள் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக கூட்டணியே டப்பா இன்ஜின் சொல்கிறாரு. திமுக காரங்க அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மோடி அவர்கள் வந்து போன பிறகு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அது வந்து டப்பா இன்ஜின், அது அந்த கூட்டணி டப்பா இன்ஜின் அப்படி சொன்னாங்க. அதே தான் விஜய் அவர்களும் சொல்கிறாரு. இது வந்து யாராவது சொல்லி கொடுத்து தான் கண்டிப்பாக விஜய் சொல்லியிருப்பார். ஏன்னா விஜய் இந்த அளவுக்கு இறங்கி பேச மாட்டார். இது சாதாரண தொண்டன் பேசுகிற பேச்செல்லாம் விஜய் ஒரு தலைவராக இருந்து பேசுகிறது நல்லா இல்லை. விஜய் அவர்கள் வந்து இதெல்லாம் மாற்றிக்கணும். எல்லாம் யார் எது சொன்னாலும் பேசக்கூடாது. அவராக சொந்தமாக யோசித்து சிந்தித்து பேசணும். கண்டிப்பாக இனிமேல் அந்த மாதிரி பேசுவார்னு நினைக்கிறோம். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததற்காக எங்களை மாதிரி நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க, வரவேற்க வரவேற்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து சராசரி அரசியல்வாதி மாதிரி இல்லாமல் இவர் வந்து தனித்துவமாக தெரியணும். ஓட்டுக்காக யாருக்காகவும் இவர் அடிபணிஞ்சு போகக்கூடாது. ஓட்டுக்காக எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் நடந்துக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். விஜய் அவர்கள் நல்லவர் தான். அவர் வந்து யாரையும் அனாவசியமாக பேச மாட்டார். ஆனால் யாரோ தப்பு தப்பாக சொல்லி தான் விஜய் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசும்போது நல்லா தான் இருக்குது, காமெடியாக இருக்குது, எல்லோரும் சிரிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. ஆனால் அவருடைய பேச்சு வந்து மற்றவங்களை யோசிக்க வைக்கணும். அந்த மாதிரி விஜய் பேசணும். அதுக்கு வந்து விஜய் தான் சொந்தமாக யோசித்து பேசணும். மற்றவங்க பேச்செல்லாம் கேட்டாக்கா இந்த மாதிரி தான் கைத்தட்டி சிரிச்சிட்டு போயிடுவாங்க. அது ஒரு காமெடியாக தான் எடுத்துக்குவாங்க, சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. விஜய் இதெல்லாம் யோசித்து பேசணும். விஜய் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். விஜய்க்காக தான், விஜய்க்கு வந்து அவருக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கணுங்கிறதுக்காக தான், அவர் ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள்லாம் இதை சொல்கிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.